வர்ணாசிரம தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அவனவன் பிரம்மச்சாரியோ இல்லறத்திலோ சந்நியாசியோ அந்த தர்மத்தை விடாமல் செய்ய வேண்டும். பரமபுருஷ சரணயுகள தியான அர்ச்சன பிரணாமாதிகி அத்தியர்த்த பிரியகா தத் பிராப்தி பலஹான்னு கூறினார். பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானவைகளை ஜீவாத்மா செய்ய வேண்டும். அதில் தியானம், அர்ச்சனம், பிரணாமம் இது முதலானவைகளை செய்ய வேண்டும்னு எழுதினார். இவை எல்லாமே பக்தியை வெளிப்படுத்தும் வகைகள். பெருமானுக்கு நாம் அடங்கியவர், தாசன் என்று அவரிடத்தில் சொல்லும் முறைகள். ஒரு பெரியவர் இருந்தால், நாம் அவருக்கு அடியவராக இருந்தால் அதை ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கு அறிவிக்க வேண்டும். அவ்வப்போது நமக்கும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பகவானுக்கு தெரியும் அவர் சுவாமிங்கிறது. ஆனால் நாம தாசன்கிறது அவ்வப்போது நமக்கு மறந்து போய்விடும். அகங்காரம், மமகாரம், காமம், குரோதம், இதனால் நான் தாசன்கிறது மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் அடிக்கடி தியானம் பண்ணுறதோ, வணங்குவதோ, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதோ, இதெல்லாம் நாம் ஆறுன்னு இந்த ஜீவாத்மா தனக்கு ஞாபகப்படுத்தி கொள்றதுக்காக. அப்படிப்பட்டவைகளுள் ஒவ்வொன்றும் நீண்ட நேரத்துக்கு செய்யப்படணுமா அல்லது சுருக்கமாக செய்யலாமா என்று பார்க்க ஆரம்பித்து, தினமும் 10 நிமிடங்களில் பூஜை அப்படிங்கிறத பற்றி முத நாள் பார்த்தோம். பாராயணம் அப்படிங்கிறத நேற்றுக்கு என்னன்னு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். தியானம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்ப்போம். இதில் முதல்ல பூஜை விஷயத்தை விரிவாக பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பாராயணம், நித்திய பாராயணம்னு பலரும் வழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். அது பாகவத புராண பாராயணமோ, கீதா ஸ்லோகங்களின் பாராயணமோ, சுந்தரகாண்ட பாராயணமோ, சஹஸ்ரநாமத்தினுடைய பாராயணம் முற்றோதுலதலோ, இது ஒவ்வொன்றுமே நாம் தினமும் வச்சுக்கலாம். தினமும் வைத்து கொள்வதால் என்ன லாபம்? என்றோ பண்ணினோமானால் அது ஒரு சாதனமாகாது, ஒரு முழுமையோ எதையுமோ சாதித்து கொடுக்காது. ஆனால் அது தினமும் பண்ண பண்ண ரெண்டு விதமான பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். ஒன்றும், அந்த சொற்கள் பழக ஆரம்பிக்கும், பரிச்சயம் ஏற்படும். சொற்கள் பழக பழக அதனுடைய அர்த்தத்தில் மனசு போகும். இதுக்கு என்ன பொருள்னு தெரிந்து கொள்ளுவோம். அந்த பொருள் தெரிஞ்சு கொடுத்துன்னா அதை கடைப்பிடிப்போம்னு மனசு ஆசைப்படும். கடைப்பிடித்தா அதற்குரிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் பொருளுக்கே போகலேன்னே வச்சுப்போம்.
அர்த்தத்தில் ஆசை வந்து கடைப்பிடித்தா ரொம்ப நல்லது. இல்லைனாலும் அந்த சப்தத்துக்குன்னு சக்தி இருக்கிறது. இது ஏதோ கதை புஸ்தகம் இல்லை, இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போகிறது இல்லை. இந்த ஒவ்வொன்றுமே பகவானை நினைத்து கொண்டு எழுதப்பட்டவை, அவன் அருளாலே எழுதப்பட்டவை, அவனே அதில் உரைபவை. அப்படி இருக்கும்போது அந்த சொற்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குமா? அந்த சப்த சக்தி நம்ம இடத்துல இருக்கிற பாபத்தை போக்க ஆரம்பிக்கும். உயர்ந்ததாக இருக்கிறதுனாலே கங்கையில் நீராடினா பாவம் போகும்னு சொல்கிறோம். ஆச்சாரியனுடைய பாத தீர்த்தம், பாகவதர்களுடைய பாத தூளி, அதை எடுத்து நம்ம தலையில் இட்டுண்டோம்னா நம்ம பாவம் போகும்னு சொல்கிறோம். ரகுகுணன்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் யாரோ மகானிடத்தில் போய் அர்த்தங்கள்லாம் கேட்டுக்கலாம்னு கிளம்பினார். நல்ல வேளைக்கு ஜடபரதர் அவர் முன்னாடி வந்தார். அப்போ ரகுகுணன் ஜடபரதர் இடத்துல கேட்கிறார், நாம் என்ன பிராயசித்தம் பரிகாரம் தேடினாலும் திரும்ப திரும்ப அந்த பாபங்கள் வந்து மூடுகின்றனவே. அழுக்கு இருக்கிற இடத்த பெருக்கி விட்டா இனிமே பெருக்க வேண்டாம்னு இருக்கிறதோ, திரும்ப திரும்ப பெருக்கி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அது யானை குளிச்சா போலேன்னு அந்த ராஜா கேட்டார். யானை குளிக்கிற வரைக்கும் நன்னா இருக்குமா, அதுக்கப்புறம் அது மணல் வெளிக்கு வந்த உடனே கீழே இருக்கிற குப்பை சத்தை மண் மட்டை எல்லாத்தையும் எடுத்து தலையில் போட்டுக்கும். பாகனால இந்த மாதிரி பண்ணியே நாளையிலேருந்து குளிச்சு விட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? இல்லை இதை பண்ணாதேன்னு அதுக்கு உபதேசம் பண்ண முடியுமா? கேட்காது. இவனும் குளிச்சு விட்டுட்டு தான் இருக்கணும், அது அழுக்க போட்டுக்க தான் போகிறது. அதனால தான் குஞ்சர சௌச்சம்னு சொல்லுவார்கள். யானை குளிச்சா போலே போக போக அழுக்கு திரும்ப திரும்ப மண்டிடும். கண்ணாடி போட்டுக்கிறோம், நல்லா துடைக்கிறோம், கொஞ்ச நேரம் கழித்து அழுக்கு வரத்தான் போகிறது, திரும்ப தொடச்சி தான் ஆகணும். அதை போல் உள்ளத்தில் இருக்கிற அழுக்கு, உடலில் இருக்கிற அழுக்கு, இது தினமுமே வந்து படிந்து கொண்டு இருக்க போகிறதே, இதை ஒரே அடியாக போகிறதுக்கு வழி கிடையாதா? எதை போட்டு நன்னா தேய்ச்சா இந்த அழுக்கெல்லாம் நன்றாக போய்விடும் அப்படின்னு ரகுகணன் ராஜா கேட்கிறார். அதுக்கு ஆதி ஜடபரதர் சமாதானம் சொல்கிறார். நீ பண்ணுறது நீ என்னென்ன நினச்சின்னு இருக்கியோ அதனால போகாது. மகான்களுடைய திருவடி தூள், அவர்கள் திருவடிப்பட்ட தூசி, அதை எடுத்து உன் தலையில போட்டு குளி, கண்டிப்பாக எல்லா பாபங்களும் மொத்தமாக போகும். போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய போஷரம். அவர்கள் சாப்பிட்ட மிச்சத்தை எடுத்திருந்தாலோ, அவர்கள் உபதேச மிச்சலை பெற்றாலோ, அவர்கள் நடந்த திருவடி சுவட்டை எடுத்து தலையில் இட்டுண்டாலோ அப்போதான் இது மொத்தமே நீங்குங்கிறார்கள். அதனால் அழுக்கு அடைஞ்சிட்டு தான் இருக்க போகிறது, அது போய்த்தான் தீர வேண்டும். அதற்கு தினமும் தான் முயற்சி எடுக்கணுமே தவிர வருஷத்துக்கு ஒரு தரம் பாட்டு சொல்லி அழுக்க போக்குறேன்னா சொல்ல முடியும்? அவ்வப்போது சேர்ற அழுக்க அவ்வப்போது தான் போக்கணும். குழந்தைகள் பாடத்தை படிக்க போகிறச்சேவும் பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி அனுப்புவா? தள்ளி தள்ளி போடாதே, பாடத்தை சேர்த்து வைக்காதே, அன்னன்னி பாடத்தை அன்னன்னிக்கு படி.
அதே போலத்தான் இதுவும். தினமும் தான் பூஜித்தாகணும், தினமும் தான் பாராயணம் பண்ணணும், தினமும் தான் தியானம் பண்ணணும். அப்படி பாராயணம் எதை பண்ணலாம், பாராயணம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன, இதெல்லாம் தான் நேத்தி கடைசியில் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். பராயணம்னா ஒரு அர்த்தம், பாராயணம்னா இன்னொரு அர்த்தம்னு சொன்னேன். பரமம்ய பராயணம், பராயணம் பராயணம்னு பல இடங்களில் சஹஸ்ரநாமத்திலையும் கேள்விப்பட்டிருப்பீள். அப்படின்னு சொன்னால் பரமமான அயனம், பரமமான இறுதியான உயர்ந்ததான, அயனம்னா புருஷார்த்தம் பிரயோஜனம், அதுதான் இறுதியான பயன் அப்படின்னா பராயணம்னு அர்த்தம். ஆனால் பாராயணம்னு சொன்னால் அந்த பொருள் கிடையாது. நேற்றுக்கே பார்த்தோம், பாரஸ்ய அயனம் பாராயணம். பாரம்னு சொன்னால் தாண்டி போகிறதுன்னு அர்த்தம். இங்கே அங்கே இல்லை, இந்த கரையிலேருந்து எதிர்கரைக்கு போகிறோம். நதியை மொத்தத்தையும் தாண்டி அந்த பக்கத்துக்கு போனால் பாரம்னுவா. பாரஸ்ய அயனம், அக்கறைக்கு செல்லுதல். ஸ்லோகத்தினுடைய தொடக்கத்திலிருந்து எல்லா அத்தியாயங்களை வாசித்து எல்லா சர்க்கங்கள் எல்லா காண்டங்கள் மொத்தத்தையும் தாண்டி கடைசி ஸ்லோகம் வரைக்கும் சொல்லிட்டு போகிறோமா, அதை தான் பாராயணம்னு சொல்லுவார்கள். பாரஸ்ய அயனம், கடைசி வரைக்கும் படித்தல். ஏனோ தானோன்னு 1-2 ஸ்லோகம் படித்து விட்டுடாமல் முதலிலிருந்து கடைசி வரைக்கும் வாசித்தால் அதற்கு பாராயணம். அதனால் என்ன லாபம்? பாராயணம் பாராயணம் சொல்லுக்கு பொருள் பார்த்துட்டோம். இனிமேல் அதற்கு மேலே தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் அதை சேவிக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும், தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய நூல் எது, பகுதிகள் எதுங்கிறதுக்கு நேற்றுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். 10 நிமிஷம் தானே இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 ஸ்லோகம் வாசிக்கலாம், வேண்டாம் 5 ஸ்லோகமாவது வாசிக்கலாம். அந்த 5 ஸ்லோகத்தை 10 நாளைக்கு படித்தா அது நமக்கு பழக்கம் வந்துடும். அந்த பழக்கத்தினால அடுத்த அர்த்தத்துக்கு போவோம், இல்லை அடுத்த படுத்த ஸ்லோகத்துக்கு போவோம். அப்படியே அதை 10 நாள் படிச்சிருந்தா ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது கீதை ஒரு 700 ஸ்லோகத்தை வாசிச்சிருவோம். அது நமக்கு பரிச்சயமாயிடும், பழக்கப்பட்டுடும். பழக்கப்பட்டுட்டாலே அர்த்தத்தில் மனசு போயிடும். அது தெரியாத வரைக்கும் தான் என்னமோ ஸ்லோகம்னு கலங்கி இருப்போம், மயங்கின்னு இருப்போம். ஆனால் தெரிஞ்ச ஸ்லோகமாக எடுத்தினால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் எல்லாருக்கும் பாட்டு தெரியும். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழியார் சென்னிரஞ்சி பாட்டு தெரியும். தமிழில் வேற இருக்குது. அப்படின்னா தன்னுடைய அர்த்தத்துக்கு தானே போகும். ஆண்டாள்னு அடுத்தது தெரிஞ்சுக்க போவோம். அவ மார்கழி மாசத்தில் நோன்பு நோற்றாளாம்னு தெரிஞ்சுப்போம். அந்த நோன்பு நான் நோற்கலாமான்னு தோணும். திருப்பாவையை நம்மளும் சொன்னால் பயன் கிடைக்குமான்னு தெரியும். பாட்டு கடைசியில் அங்கு அப்பறை கொண்டவாற்றை என்று வருகிறது. அப்போ கோகுலத்து பெண்டிரெல்லாம் பயன் அடைஞ்சிருக்கார்கள், நம்ம சொன்னால் நமக்கும் பயன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையும் வரும். தொட்டு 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 போகும். இது எல்லாம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடந்துடுற விஷயம் இல்லை, மெதுவாகத்தான் நடக்கும். அதுக்காகத்தான் இந்த பாராயணத்தினுடைய சிறப்பு சொல்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு, ரொம்ப பண்ணணுங்கிறது இல்லை. இப்போ இதில் அடுத்த நிலைக்கு போவோம். நித்திய அனுசந்தானம்னு ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லுவோம்.
நித்திய பாராயணம்னு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். பாராயணம்ங்கிறது அனுசந்தானம்ங்கிறது ஒன்றா. உங்களில் பலர் புத்தகம் வாங்கியிருப்பீர்கள், நித்தியானுசந்தான புத்தகம். அதில் முதல்ல தனியன்களெல்லாம் போட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஆழ்வாராச்சாரியருடைய படங்கள்லாம் கூட போட்டிருப்பா. தனியன் போட்ட பிற்பாடு இன்னென்ன திருப்பல்லாண்டு போட்டிருக்கோம், திருப்பள்ளேச்சி போட்டிருக்கோம், திருப்பாவாச்சி போட்டிருப்பா. இது எல்லாத்தையும் தினப்படி சொல்கிறது. ஆராதனை பண்ண சேவை இது எல்லாமே தினமும் சொல்ல வேண்டியது. இதுக்கு நித்திய அனுசந்தான புஸ்தகம். அனுசந்தானம்னா என்ன? இப்போ நான் நித்திய பாராயணம்னு சொன்னேனே, அப்படின்னா என்ன? இதை போல் சில ஸ்லோகங்கள் அச்சு போட்டு வச்சிருந்து நித்தியம் பாராயணம் பண்ணாலும் அதுதானா, அல்லது நித்திய அனுசந்தானம் பண்ணாலும் அதுதானா? கொஞ்சம் வேறுபாடு இருக்குது என்னன்னு சொல்கிறேன். அதை புரிஞ்சுனுட்டேன்னா தெரிஞ்சு செய்யலாங்கிறதுக்காக சொல்கிறேன். பாட்டாக சொல்கிறோம், சொல்லுல மட்டும்தான் நமக்கு நோக்கம் இருக்குது அப்படின்னா அது பாராயணம். அதற்குள்ளே யார் எழுந்தருளி இருக்கிறாரோ, அதற்கு யார் முழுமுதற் கடவுளோ, அவரை பற்றி விடாமல் சிந்தித்து கொண்டு அந்த ஸ்லோகத்தை சொன்னோம்னால் அதுக்கு அனுசந்தானம்னு அர்த்தம். பாராயணம்னு சொன்னால் ஸ்லோகத்தை சொல்கிறதோட சரி. ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்குது. 10 நாள் அந்த ஸ்லோகத்தை பாராயணமாக படிச்சிருந்தால் அது மெதுவாக அனுசந்தானத்தில் கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா வேறு வழி இல்லை. நான் மார்கழி திங்கள் மார்கழி திங்கள்னு சொன்னால் 10 நாள் வரைக்கும் கூட மார்கழி திங்கள்னு சொல்லலாம். 5 வயசு 8 வயசு குழந்தை திரும்ப திரும்ப மார்கழி திங்கள்னு சொல்லிடுவான். ஆனால் 15 வயசுக்கு அந்த பொண்ணுக்கு ஆறுது பிள்ளைக்கு ஆறுச்சே, வெறும் மார்கழி திங்கள்னு சொன்னால் சொல்லுவளா? அது என்னது மார்கழி திங்கள்னா என்ன? நம்ம திங்கக்கிழமையா இல்லை வேற ஏதானு திங்களா? அப்போ தான் இல்லை இல்லை திங்கள்னா மாசம்னு அர்த்தம். நாம் பார்க்குற திங்கக்கிழமை நாளைக்கு வரப்போகிறது அர்த்தம் இல்லை. ஓ, திங்கள்னா மாசமா? மார்கழி மாசத்தில் ஆண்டாள் என்ன செய்தாள்? கேள்வி கேட்கிற பருவம் வந்தால் வந்துடும். அதுக்கு தினமும் சொன்னா தான் வரும். பழக்கமே இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் மனப்பாடம் பண்ணேன், அத்தோட மார்கழி திங்களை நான் சொல்லலைன்னால் நான் கேள்வி கேட்டு அதை அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமே வராதே. தினமுமே ஒன்றை சொல்லிட்டு இருக்கமே, இதில் என்ன சுவாமி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க மாட்டோமா? ஆனால் ஒன்று மட்டும் மாட்டோம், தினமும் சாப்பிட்டுன்னு இருக்கோம். அது எப்படி பண்ணணும்னு எப்பவான்னு கேட்டு தெரிஞ்சிட்டோமோ? இங்கே இருக்கிற ஆண்களில் பலருக்கு வெந்நீர் வைக்கக்கூட தெரியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கலாம். பண்ணியிருக்க மாட்டாளாக இருக்கும். எத்தனையோ பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருப்பா. ஆனால் வெந்நீர் வச்சா கூட காலில் கொட்டின்றும் கொப்பளம் வந்துடும், பண்ணவே தெரியாது. அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு எப்படி நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. நன்னா சாப்பிடுவோம். கோவிலில் கொடுத்தா அக்கார் அடிச்சல் கொடுக்குறா, இல்லை சக்கரை பொங்கல், இல்லை கல்கண்டு சாதம். இது மூணுத்துக்கு வித்தியாசம் தெரியுமோ? சக்கரை பொங்கல் பண்ணுறது எப்படி பார்த்தா வெள்ளமாட்டு தான் இருக்குது. அக்கார் அடிச்சு ஒன்று தண்ணீரில் சமைக்கிறது, ஒன்று பாலில் சமைக்கிறது, அடிப்படையே வேறு. சக்கரை பொங்கலுக்கு சாதத்தை தண்ணீரில் சமைச்சுட்டா போதும். ஆனால் அக்கார் அடிச்சலுக்கு மொத்தமே பாலைத்தான் ஏற்றணும், அதில் தான் அரிசி போடணும், 6 மணி நாழி கலரணும், அப்புறம்தான் அக்கார் அடிசில் வரும். இதெல்லாம் நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கிறது இல்லை. எதுக்கு சுவாமி சாப்பிட்டா வாய்க்கு ருச்சியாக இருக்குது, இதுக்கப்புறம் உள்ளே போய் அது எப்படி ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுமானால் அது சரி. சக்கரை பொங்கலை தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்காத போங்க, மார்கழி திங்களை தெரிஞ்சுன்னு தான் ஆகணும். இது பாசுரம் என்னன்னு தெரிஞ்சால் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தா எதுக்கு சொல்கிறோங்கிற ஆர்வம் வரும் இல்லையா? அப்புறம் அதனுடைய அர்த்தம் தெரியச்சே விடாமல் அர்த்தத்தை நினைப்போம்.
அந்த நினைவு தான் அனுசந்தானம். அனுன தொடர்ந்துன்னு அர்த்தம். அனுயாத்திரைன்னுவா, அனுவாதம்னுவோம், அனுபாஷணம்னுவோம். ஒருத்தர் பேசினால் நான் அதை தொடர்ந்து திருப்பி பேசினா அனுபாஷணம். ஒருத்தர் எழுதியிருந்தால் அதை மொழிபெயர்த்து நான் வேறு மொழியில் எழுதினா அது அனுவாதம். அனுவாதம், அனுபாஷணம். யாத்திரையா ராமபிரபு முன்னாடி போயிட்டார், அவரை பின்தொடர்ந்து நான் போனேன்னா அனு யாத்திரைன்னு அர்த்தம். எதை ஒருத்தர் பண்ணச்சேவுன்னு நான் தொடர்ந்து பண்ணால் அது அணுன்னு வரும். முன்னாடி போனத்தை முன்னாடி போனத்தோட பின்னாடி தொடர்றது. அது போல் சந்தானம் நினைவு, அனுசந்தானம் தொடர்ந்து நினைத்தல். அந்த பாட்டை தினப்படி சொல்ல சொல்ல நேற்றுக்கு விட்ட இடத்துலேருந்து இன்னைக்கு நினைப்பேன், இன்னைக்கு விட்ட இடத்துலேருந்து நாளைக்கு நினைப்பேன். நினைக்க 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 ஒரு ஈர்ப்பு வந்தே தீரும். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நினைச்சோம்னா அதன் பால் நம்ம மனசு போகிறதுக்கு தான் ஆரம்பிக்கும். போயிட்டா நல்லது. அப்போ என்ன ஆகும், சொல்ல சொல்ல மற்ற விஷயத்திலேருந்து மனசு நகர ஆரம்பிக்கும், அந்த விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். மற்றதுங்கிறது உலக விஷயம், வேண்டாததை நிறைய அழுக்க உள்ளத்தில் போட்டுருக்கோம். இந்த பாட்டை சொல்லலைன்னு வச்சுங்க, அந்த அழுக்கு வீரியத்தோட நன்னா ஆசனத்தில் உட்காந்துருக்கும். இந்த பாட்டை சொல்ல சொல்ல அந்த அழுக்கில் புத்தி போகாது, பாட்டில் புத்தி போகும், அதன் அர்த்தத்தில் புத்தி போகும். அந்த சமயத்தில் அந்த அழுக்கு எதை சேர்த்து வச்சிருக்கோமோ அது மறக்கும். 10 நிமிஷம் மறந்தேன்னா நல்லது, 10 நிமிஷம் பாட்டை சொன்னீங்கன்னா நல்லது. அதனால் அந்த நினைவின் தொடர் தேடுதல், யார் யார் யார்னு அந்த பகவானை தேடுதல், இதைத்தான் அனுசந்தானம்னு சொல்கிறோம். பாராயணமும் அனுசந்தானமும் ஒன்றும் இல்லை. ஸ்லோகத்தை முதல்லேருந்து கடைசி வரைக்கும் வாசித்தால் அது பாராயணம். அதனால் ஆர்வம் ஏற்பட்டு அனுசந்தானம் தேடத் தொடங்கினோம்னால் பாராயணத்தினுடைய பலனா நமக்கு அனுசந்தானம் கிடைக்கும். ஆழ்வார்களுடைய பாசுரம் தமிழில் இருக்கிறதுனாலையும் அவர்கள் பூர்ணமாக பகவானை அனுபவித்து பாடியிருக்கிறதுனாலையும் நேரையே அது அனுசந்தானத்துக்கு கூட்டின்படும். நமக்கு அந்த பாட்டும் தெரியறது, தமிழாகவும் இருக்குது. சம்ஸ்கிருதத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் நாள் பிடிக்கும், அர்த்தம் புரியாது. புரிஞ்சிருந்தாலும் ஒரு பற்று, ஒரு நெருக்கம் சட்டுன்னு நமக்கு வந்துடாது. நம்ம தாய்மொழியில் ஒன்று இருந்ததுன்னா சட்டுன்னு நெருங்கிடுவோம். இல்லை வேற்று மொழியில் இருந்ததுன்னா கொஞ்சம் நாள் படும், பழக பழக ஆகும். இல்லை சுவாமி எங்களுக்கு சுந்தரகாண்டம் ரொம்ப பிடிக்கும், அதை படிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் சம்ஸ்கிருதத்தில் இருக்கேன்னால் அப்போ ஒன்று வச்சுக்கணும். நம்ம நல்லத்துக்காக வால்மீகி பாடியிருக்கார், நம்ம ஆஞ்சநேய சுவாமி எல்லா நல்லதையும் நம்ம கொடுப்பார். இந்த உறுதியோடு நீங்கள் வாசிக்கிறதுக்கு ஆரம்பிங்க, அந்த உறுதியே நமக்கு நன்மை செஞ்சுடும். இதில் பல விஷயம் நேர சொல்லி விளங்க வைக்கிறதா இருக்காது, ஆனால் சொல்லாமல் பண்ண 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 விளங்கிறதுக்கு ஆரம்பிக்கும். விஞ்ஞானத்திலே நம்பின பிற்பாடு வேலை நடக்குமா? பண்ணி பார்த்துட்டு நம்புவார்களா? சோதனையெல்லாம் பண்ணி காட்டுவா, சோதனை சாலையில் பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை. இதுதான் விஞ்ஞானம். ஆனால் ஆத்ம ஞானத்தை பொறுத்த வரைக்கும் நம்பினா தான் பண்ணியே காட்டுவா.
நான் பண்ணி பண்ணி பார்த்துட்டு நிரூபித்த பிற்பாடு நம்ப முடியாது. ஆமாம், நீ தான் ஆத்மா, உனக்கு பரமாத்மா இருக்கார்னு சாஸ்திரத்தை கொண்டு புரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண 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 தானே நம்பிக்கை வர ஆரம்பிச்சுடும். நல்ல நம்பு, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னு சொல்லலாம். இல்லை இல்லை அவர் கைவிடாத இருக்கட்டும் அப்புறம் நம்புறேன்னு சொல்லிவிடா. இல்லை நம்பு கைவிட மாட்டார்னு சொல்லிவிடா. கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் பண்ணி காட்டி நம்ப சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத விஷயமா இருந்தால் நம்பின பிற்பாடு தான் பண்ணி காட்டி சொல்ல முடியும். இது ஒரு வகை. இதை மாற்றி புரிஞ்சுக்கலாம்னு நினைக்க வேண்டாம். இந்த வழியில தான் புரிஞ்சுக்க முடியும். அதனால ஒன்றையே தினமும் படித்தா பிரயோஜனம் உண்டா? உண்டு. சப்தத்துக்கு இருக்கிற சக்தியினால பாபம் தொலையும்னு பார்த்தோம். இதெல்லாம் வெறும் சப்தங்கள் இல்லைன்னு பார்த்துட்டோம். இந்த இடத்தில் பாகவத புராணம் அல்லது சுந்தரகாண்டம் ஸ்ரீராமாயணம் அல்லது பகவத்கீதை, இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் சிறப்பு உள்ளது. பாகவதத்தின் சிறப்பை நேற்று கடைசியாக சொல்லியிருந்தேன். துவத்வியோகேன தே பக்தாக கதம் ஸ்தாஸ்யந்தி பூதலே. கண்ணன் பரமபதத்துக்கு கிளம்பி போகிறார். 125 ஆண்டுகள் பூலோகத்தில் வாழ்ந்து விட்டார். கிளம்பணும், வந்த காரியமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அசுரர்களை அழித்து விட்டார். அசுர வேஷத்தில் உட்காண்டு அவன் குணத்தில் இருக்கிற மனிதர்களையும் அழித்து விட்டார். இதில் கிருத்தயுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் ராட்சசர்களும் அசுரர்களும் அந்த வேஷத்திலே வருவார்கள். அவர்கள் உருவத்திலே இருப்பா. அடையாளம் கண்டுபிடிப்பது சுலபம். ராட்சசன்னா ஹாஹான்னு சிரிச்சுட்டு இருப்பான், கொம்பெல்லாம் முளைச்சிருக்கும், கோரை பல்லெல்லாம் இருக்கும், பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம். அதே துவாபர யுகத்தில் பார்த்துட்டால் கம்சன் அசுரனே இல்லையே. கம்சன் கண்ணனுக்கு மாமான்னா அவன் எப்படி அசுரனா இருப்பான்? கண்ணன் எது குலத்தில் மனுஷனா பிறந்திருக்கான்னா தேவகி மனுஷ பண்ணு தான். தேவகி கூட உட பிறந்தானா இருக்கணும், கூட பிறந்தவனா இருக்கணும்னா அவனும் மனுஷனாக தான் இருக்கணும். அதனால கம்சன் உடனே அசுரன் நினைக்கக்கூடாது, கம்சனும் மனுஷன்தான். ஆனால் ஏன் கண்ணன் கொண்டுட்டார்? அசுர தன்மையோடு இருந்தான், அசுர உருவத்தில் இல்லை, ஆனால் தன்மை அசுரத்தன்மை. கலியுகத்தில் இன்னும் மோசம். அப்பவாவது ஓரளவுக்கு இவன் அசுர ராட்சசன்னு தெரிஞ்சது. இப்போ திரும்பி பார்த்தா பக்கத்தில் இருக்கிறவாளுக்குள்ளே யாரா இருப்பாளோ, யாரும் திரும்பி பார்க்காதீங்க. நான் சொன்னேங்கிறதுக்காக ஓ யாரோ ராட்சசன் அசுரன்லாம் உட்காந்துருக்கான் போல் இருக்கு. ஏன் சொன்னேன்னா நம்ம திரும்பி பார்க்கறதுக்குள்ள அடுத்தவர் நம்மளை திரும்பி பார்த்துருவார். நம்ம அடுத்தவரை பார்க்கறது இல்லையா, அவரு நம்மளை பார்ப்பாரோ இல்லையோ. இவன் அசுரன் அவன் நினச்சிக்க போகிறான், அவன் அசுரன் இவன் நினச்சிப்பான், அவசியமே இல்லை. அதனாலே கண்ணன் செய்தது அசுர ராட்சசர்களையும் முடித்தார், அசுர தன்மையோடு வந்திருக்கிறவர்களையும் முடித்தார். இது அவ்வப்போது அவர் செய்தது முடிஞ்சது. முடிந்த பிற்பாடு தேவர்களெல்லாம் ஆகாசத்தில் தோன்றி உன்னுடைய காரியம் முடிஞ்சது, எங்க பிரார்த்தனை கிடந்த பூபாரத்தை தீர்த்தாய், நீ திரும்ப வரலாம்னு பிரார்த்திக்கிறார். கிளம்பணும். உத்தவர் கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமான சீடர், பரம பக்தர், பாகவதர். அவர் கண்ணன் திருவடியை கெட்டியாக பிடிச்சிட்டு பிரதட்சணம் பண்ணார். நீ இவ்வளவு தூரம் உன்னிடத்தில் ஆசையை வளர்த்து பக்தியை வளர்த்துட்டு புறப்பட்டு போறேனே, ஆனால் நீ இங்கேயே இருக்கணும், நானும் உன்னோட இருக்கணும், இல்லை என்னை அனுப்பிச்சுட்டு நீ போ, நீ என்னை விட்டு பிரிஞ்சா என்னால் தாங்க முடியாது, பிரிவு தாங்க மாட்டேன்னு பிரார்த்தித்தார். கண்ணன் திரும்ப சொல்றார், வைராக்கியம் வேணும்னா கீதையில உபதேசித்தேனே உத்தவா, உன் காதுக்கு விடலையா? எல்லா இடத்துலையும் உனக்கு வைராக்கியம் வரணும், பற்றற்ற தன்மை வரணும். உத்தவர் நன்னா தலையாட்டின்டே கேட்டார், உங்ககிட்டயுமா சொன்னேன்?
உலக விஷயத்தில் பற்றற்று போகணும்னு நீ சொன்னது உண்மை. அதுக்குன்னு கண்ணனிடத்துலையும் பற்ற அறுத்துருங்கோ, அவரிடத்துலையும் ஆசை வைக்காதீங்கோ, பகவத் பிரசாதத்தை விரும்பாதீங்கோ, கோவிலுக்கு போகிறதுல ஆசையே வேண்டாம், இப்படி எல்லாரும் சொல்லுவா. உலக விஷயத்தில் வேணால் வேண்டான்னு சொல்லுவார்கள். அதனால் உன்னை விட்டெல்லாம் நான் போக முடியாதுன்னார். அப்போ கண்ணன் உத்தவருக்கு நிறைய உபதேசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். அதில் தான் திருவாராதனை எப்படி பூஜை எப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறத நேத்திக்கு முந்தா நாள் பார்த்தோம். கண்ணன் உத்தவருக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். இனிமே கவலைப்படாதே, கலியுகத்தில் நான் எங்கும் போக மாட்டேன், என்னை சேவிக்கணும், என்னோட இருக்கிறதா நினைக்கணும், என் அனுபவம் வேணும்னால் பாகவத புஸ்தகத்தை எடுத்து வச்சுக்கோ, அதில் இருக்கிற ஸ்லோகங்களை படிக்கிறதுக்கு ஆரம்பி, அந்த ஸ்லோக வடிவத்தில் நான் இருக்கேன், உன்னோட கூடவே இருக்கிற அந்த ஆனந்தம் உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு அவருக்கு சொல்லவே கலியுகம் முழுக்க பாகவத புராணத்துக்கு அந்த ஏற்றம். ஸ்ரீமத் பாகவதி வார்த்தா சுராணாமபி துர்லபா மேனிரே பகவத்ரூபம் சாஸ்திரம் பாகவதம் கலௌ. அதுவும் கலியுகத்தில் கண்ணனை சேவிக்கணும்னா இதுதான் வழியா. ஒரு அழகான ஸ்லோகம் சொல்றது. பாகவத மகாத்மியத்தை பாத்ம புராணத்தில் சொல்லும்போது இந்த ஸ்லோகம் காணப்படுகிறது. வேதோபனிஷதாம் சாராத் ஜாதா பாகவதி கதா அசத்தையா ததோபாதி பிருதக்பூதா பலாகிருதி. வேதங்கள் எல்லாம் தான் திரண்டு ஒரு இடத்துல வரணும்னு ஆசைப்பட்டுதான். இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வச்சுப்போம், அதுக்கு வேர் இருக்குது, தண்டு இருக்குது, கிளை இருக்குது, இலை இருக்குது, காய் இருக்குது, பூ இருக்குது, பழம் இருக்குது. ஆனால் மரத்தினுடைய ரசத்தை எதை சாப்பிட்டு நம்மால் தெரிஞ்சுக்க முடியும்? பழத்தை சாப்பிட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். தண்டை வேணா எடுத்து மாமரத்தினுடைய தண்டு ரொம்ப நல்லா இருக்குது, மாம்பழத்தினுடைய ரசத்தை சுவைச்சேன்னு சொல்லிவிட மாங்காய் வேறையாக இருக்க போகிறது, மாம்பழம் இருக்குது, மாம்பூ வேறையாக இருக்கும். எதுக்குமே வேற சாப்பிட்டுட்டு ரசிக்க முடியாது. தண்டை சாப்பிட்டுட்டு ரசிக்க முடியாது. அந்த பழத்தை சாப்பிட்டா தான் ரசிக்க முடியும். ஆனால் பழத்தில் திடீர்னு எங்கேருந்து ஆகாசத்துலேருந்து பழம் குதிக்குமான்னா வேறிருந்து தண்டிருந்து விதையில அந்த ரசம் இருந்து அது பூத்து காய்த்து பழுத்தா தான் அந்த ரசம் கிடைக்கும். ஆனால் அந்த ரசம் பழத்தில் மட்டும்தான் இருக்கும். அதை போல் வேதம்ங்கிறத ஒரு மரம்னு வச்சுக்கோ. நிகம கல்பத்தரோர் கலிதம் பலம் சுகமுகாத்து அமிர்தத்ரவ சயுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகா புவி பாவுகாஹான்னு ஒரு ஸ்லோகம். நிகம கல்பத்தரோர் கலிதம் பலம், நிகமம்னா வேதம். வேதத்தை பெரிய கற்பக மரமாட்டம் கற்பனை பண்ணிப்போம். அந்த மரம் பூத்து காய்த்து பழுத்து ரசமான ஒரு பழமாகி அந்த பழரசம்தான் பாகவத புராணம்ங்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் வேதம். அப்போ வேதத்தில் இல்லாத ரசமாக பாகவதத்தில் இருக்கும்னால் அந்த வேதத்தில் மறைஞ்சு மரமாட்ட வேதம்.
அந்த மரத்தில் இருக்கிற ரசம்தான் வரும், அதுதான் பழத்தில் இருக்கும். ஆனால் பழத்தை சாப்பிட்டா தான் ரசத்தை அனுபவிக்க முடியும். வேறையோ தண்டையோ சாப்பிட்டா வராது. அதை போல் வேதத்தில் புரியாத அர்த்தங்கள் எல்லாம் அதிலேருந்து வந்திருக்கிற இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் இருக்கும். அதுலேயும் பாகவத புராணத்தில் விசேஷமாக காணப்படும். பால் இருக்கிறது, பாலுக்குள்ளே தான் நெய் இருக்குது. ஆனால் நெய்யை எடுத்தா தான் பயன் வேற, பாலாக இருந்தால் பயன் வேற. பாலை பாலாக சாப்பிடலாம். ஆனால் மைசூர் பாகு பண்ணணும்னா பாலை குத்தி பண்ண முடியுமா? நெய்யை குத்தினா தானே மைசூர் பாகு பண்ண முடியும். அல்வா பண்ணணும்னா பாலை குத்தி பண்ண முடியுமா? நெய்யை குத்தினா தானே அல்வா பண்ண முடியும். அதை போல தான் வேதம்ங்கிறது பால் போலே, அதை கடைஞ்சி கடைஞ்சி எடுக்கப்பட்ட நெய்யை போலே ரசமுடையதா பயனுடையதா இருக்க போகிறது பாகவத புராணம். அதே மாதிரி கரும்பு இருக்குது. பொங்கல் பண்டிகை அன்னைக்கு ஒரு நாள் கஷ்டப்பட்டு தெரிஞ்சும் தெரியாமலும் கரும்பை சாப்பிடுவோம். நான் இப்போ சொன்னேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், இப்போ கேட்டுட்டு மறந்துடுங்க. கரும்பை சாப்பிட்ணும்னா திரிச்சு வச்சுண்டு ஆச்சாரமாக பல்லில் படாமல் எச்ச பண்ணாத சாப்பிட்டுனால் சாப்பிட்டாப்புலேயே இருக்காது. அது ஒரு பிரயோஜனம் இல்லை. எச்ச பண்ணுறது தப்பு இல்லை, தினமுமே சாப்பிடச்சு எச்ச பண்ணி தான் சாப்பிட்றோம். அதனால் அதுக்குன்னு ஓரமாக போங்கோ, நன்னா வாயால் கடித்து இழுங்கோ, கடித்து சாப்பிடுங்கோ, கையில் மீண்டு வாங்கோ, வாயை கூப்பிடிச்சிருங்க, அவ்வளோதான் வழியே தவிர நான் சின்ன சின்னதாக திருத்தி கரும்பை துண்டாட்டம் வச்சுட்டு சீடையை வாயில் போட்டுக்கிற மாதிரி வாயில் படாமல் கரும்பை போட்டுக்கிறேன்னு சொன்னால் என்ன அழகாக இருக்கும்? நன்னாவே இருக்காது. அந்த கரும்பு நல்லா இருக்கும், அது வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவோம். ஆனால் கரும்பில் இருக்கிற சர்க்கரை, கரும்பில் எடுத்த பாகு, அதை தினப்படியே போட்டு சாப்பிட்ற மாதிரி. தினமும் கரும்பை வச்சிருந்தா பயன் வேறு, கரும்பு பாகை எடுத்தால் சர்க்கரையினுடைய பயன் வேறு. கரும்பை போலத்தான் எல்லா வேதங்களும். அதுலேருந்து பிழிந்தெடுக்கப்பட்ட சர்க்கரையை போல பாகவத புராணம். எதுனாலேனா அதில் தான் கண்ணன் உட்காண்டிருக்கார். எப்போ நான் இதில் எழுந்தருளி இருக்கிறேன்னு சொல்லிவிட்டாரோ, சொல்ல சொல்ல அவர் கூட இருக்க போகிறார். ஆமூலார்கிரம் ரசஸ்திஷ்டன்னு ஆஸ்தேன சுவாத்தியதே யதா சபூயா சம்பிருதக் பூதாக பலே விஸ்வமனோகரா. எல்லாம் பழத்தில் தான் மொத்த ரசமும் இருக்கும். அதுவும் இது கிளி கொத்திய பழம். அதுக்கு ஒரு தனி செவ உண்டு. கிளி கொத்திட்டு அந்த பழம் இருந்ததுன்னா அது ரொம்ப ரசமாக இருக்குமா. அதனால் கிளி ரூபத்தில் சுக்காச்சாரியர் வந்து இந்த பழத்தை கொத்தி கொடுத்தாரோ இல்லையோ. இதை எழுதினது வேதவியாசர். அவர் mahabharatham முழுக்க பண்ணிவிட்டார். இருந்தாலும் உள்ளத்தில் அவருக்கு திருப்தி ஏற்படலை. mahabharatham சரஸ்வதி நதிக்கரையில் எழுதினார். பதரிகாசிரமம், அதுக்கு மேலே போனேன்னா மானாங்கிற இடம், இன்னும் தள்ளி போனால் சத்தோபந்து ஸ்வர்காரோகணிங்கிற இடம் வரும். பாண்டவர்கள் 5 பேரும் அந்த பாதையில் நடந்து போது தான் சொர்க்கத்துக்கு ஏறி போனால் ரொம்ப கடினமான பாதை. 2 நாள் முழுக்க நடந்தோம்னா நம்மளும் பார்த்துட்டு வரலாம். ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துலேருந்து சேவிக்கலாம். அது அவர்கள் போன பாதை. அந்த இடத்தை தான் மானான்னு சொல்லுவார்கள். அவ்வளவு தூரத்துக்கு போய் நடந்தது. அதுக்கு பக்கத்தில் சரஸ்வதி நதி கீழே ஓடுறது. ஒரு பெரிய குகை இருக்குது, வேதவியாசருடைய குகை. அங்கே உட்கார்ந்து தான் எழுத ஆரம்பித்தார். பேரிரைச்சலோட ஹோன்னு சத்தம், சரஸ்வதி தேவியினுடைய சத்தம். இந்த சத்தத்தில் என்னால் எழுத முடியல, பூமிக்கடியில் போனார். அங்கே பூமிக்குள்ளே போனவ பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தில் தான் தலை காட்டினது.
அது எங்கே இருக்குது? பத்ரிகாசிரமம் திரிவேணி சங்கமம் எங்கே இருக்குது? இன்னைக்கு பழைய பேர் அலகாபாத், இப்போ புது பேர் பிரயாகராஜ். கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் முழுக்க பிரயாணித்து கிழக்கு பக்கம் வரணும். அப்புறம் தான் தலை காட்டினாலும் அது mahabharatham 1.25 லட்சம் ஸ்லோகம்.